அதிமுகவின் தலைமை ஏற்பாரா ஓபிஎஸ்? அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. ஒரு காலத்திலே அதிமுகவில் எம்ஜிஆர், ஜெயலலிதாவுக்கு அடுத்தபடியாக அசைக்க முடியாத ஒரு தலைவர் அப்படின்னா ஓபிஎஸ் அவர்களை சொல்லலாம். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் தற்போது அசைந்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாற்று கருத்துக்களை எதுவும் சொல்ல முடியாது. ஒரு காலத்திலே ஓபிஎஸ்ஐ கேட்டுதான் அனைத்து வேலைகள் பாடங்களும் நடந்து கொண்டிருந்தது. இன்று ஓபிஎஸ்ஐ இல்லாத ஒரு அதிமுக வழிநடத்திக் கொண்டிருக்கிறது எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக. ஆனால் அதிமுக ஒன்றிணைந்து விடும் அப்படின்னு சொல்லி வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே அதிமுகவில் எந்த விதமான மாற்றங்களும் இதுவரைக்கும் நடக்காமல் தான் இருக்கிறது. அதாவது ஓபிஎஸ் அவர்கள் எப்படி அதிமுகவுக்குள்ளே போக முடியும்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதித்தால் மட்டும்தான் ஓபிஎஸ் அவர்களுக்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இப்போ ஓபிஎஸ்ஸின் பின்புலத்தில் இருந்த ஆதரவுகளுமே பார்த்தீங்கன்னா தனி அணியை உருவாக்கி வச்சிருக்காங்க. அவர்களுடைய எண்ணங்கள் என்ன? அதிமுக ஒன்றிணைய வேண்டும். ஓபிஎஸ் உடைய எண்ணம் என்ன? அதிமுக ஒன்றிணைய வேண்டும். டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் தனி கட்சி, தனி கொடி, பாஜகவுக்கு ஆதரவு, 2026 பாஜக கூட்டணி அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டார். சசிகலா அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் சசிகலா அம்மையாரும் சுற்றுப்பயணம் போனாங்க. அது இப்போ என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்படிப்பட்ட சூழலில் ஓபிஎஸ் அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் இணைவதற்கு ஏகப்பட்ட வேலைப்பாடுகளையும் பார்த்தார். அனைத்துமே தோல்வியில் தான் முடிந்திருக்கிறது. அதாவது புலி பதுங்குவது பாய்வதற்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் தற்போது பதுங்கி கொண்டிருக்கிறார். இப்போ ஓபிஎஸ் அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவு. அதாவது எடப்பாடி பழனிசாமியின் கைவசம் முழுவதுமாக அதிமுக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது. இப்போ எடப்பாடி பழனிசாமி மனம் வைத்தால் ஓபிஎஸ், சசிகலா அதிமுக உள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் ஓபிஎஸ் அதிமுகவில் வருவதற்கு வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவு. இன்னொரு வழிகளும் இருக்கிறது. அதாவது தொண்டர்கள் மூலமாக ஓபிஎஸ் அதிமுகவிற்குள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது எப்படின்னா, இப்ப தொண்டர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்காமல் அதிமுகவிலிருந்து பிரிந்து அதிகப்படியான தொண்டர்கள் ஓபிஎஸ் அணியில் இணைந்தால் அதை வைத்து அதிமுகவை கைப்பற்றுவதற்கு ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு என்பது காத்துக் கொண்டிருக்கிறது. அது நடக்குமா அப்படின்னு பார்த்தா இப்போதைக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. 2025 டிசம்பர் மாதம் கால அவகாசம் வந்திருக்கிறது. அதுக்குள்ள அதிமுக ஒன்றிணைந்தால்தான். அதற்கு அடுத்தபடியாக 2026 சட்டமன்ற தேர்தல் வந்துடும். அந்த சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெறாமல் தோல்வியை தழுவினால் மட்டும் ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு என்பது காத்துக் கொண்டிருக்கிறது. ஏன்னா தொண்டர்களே புரட்சி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொண்டர்களே மிகப்பெரிய புரட்சியை ஆரம்பிச்சு விடுவாங்க. அப்படிங்கிறப்ப அந்த இடத்தில் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் என்பது பிரகாசமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தற்போது தேர்தல் ஆணையத்தின் மூலமாகவோ நீதிமன்றத்தின் மூலமாகவோ ஓபிஎஸ்க்கு எந்த விதமான சாதகமான முடிவுகளும் வரல. அதிலும் கூடுதலாக ஒரு 5 வழக்குகள் மட்டும் நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்குகள் எப்பொழுது முடிவுக்கு வரும் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.